புரியலங்க. ஒரு சினிமா பண்றோம், கொண்டு போறோம், எவ்வளவு ஒரு புதுசா சொல்றோம், நீ நல்லா இல்ல நல்லா திட்டுங்க, சட்டை பிடிச்சி திட்டுங்க, வாய்க்கிலே பேசுறியா உன் படம் நல்லா இல்ல, கருத்து என்ன சொல்றேன்னு திட்டுங்க. அப்ப நாங்க வாங்கிக்கிறோம், நாங்க திருப்பி ஒரு நாள் ஒரு திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறோம். அதுக்கு எங்களுக்கு இடத்த கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, எங்க படத்தை விற்கிறதுக்கான இடத்த கொடுங்க. சுத்தி நின்றுட்டு ஒண்ணு முத்து ஆள வந்தானே டங்கு காமெடி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நாங்க பத்து பேர் இங்க போராடணும், ஐயா படம் கொடுங்க ஐயா. எத்தனைங்க எந்த தொழில முதலாளி கை கட்டுறான்? கார்பரேட்காரன் கையை கேட்டோம் வைக்கிறாங்க. எங்க போனாலும் பணம் போட்ட ப்ரொடியூசர் தான் கை கட்டுறான். எந்த தொழில அது நடக்குமா? அது நமக்கு வரவும் மாட்டேங்குது. வேற நம்ம கட்டி பழக்கம் தான் பரவாயில்ல, நம்ம இப்படி நிக்கிற ஆளு பழகிட்டோம் இப்படி நின்னு ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. சரி, நடக்குது நடக்கட்டுங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. என்னுடைய படத்துடைய முதல் பார்வையும் பத்திரிகையாளர்கள் தான் வெளியிட்டீங்க. நான் என்றைக்குமே உயிரா நேசிக்கிற பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும். மேடை ஏற்றி உங்கள் கரங்களால் தான் எந்த யாரும் வேணாங்கன்னு சொல்லி உங்களை வச்சு நான் அதை வெளியிட்டேன். அதே.